அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நேற்றைய தினம் குஜராத் மாநிலம் அகமதாபாத்தில் நடைபெற்ற விமான விபத்து உலகையே உலுக்கிய ஒரு சம்பவமாக இருக்கிறது. அனைத்து தரப்பு மக்களையும் மிகப்பெரிய கவலையிலேயே ஆழ்த்தியிருக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக இருக்கிறது. அந்த விமானத்தில் பயணித்த விமான ஓட்டிகள், விமான ஊழியர்கள் உட்பட இருநூத்தி ஐம்பதுக்கு மேற்பட்டவர்கள் அவர்கள் உயிரிழந்திருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இன்னும் அந்த விமானம் சென்று மோதிய மருத்துவ கல்லூரி விடுதியில் இருந்தவர்களும் உயிரிழந்திருப்பதாக தகவல்கள் வருகிறது. பொதுவாக விபத்து என்பது அது எதர்ச்சையாக நடக்கக்கூடிய ஒன்றுதான். விபத்து என்பது இது போன்று எதர்ச்சையாக எப்போதாவது நடைபெறக்கூடிய ஒரு நிகழ்வு. அதிலேயும் விமான விபத்து என்பது மற்ற வாகன விபத்தை விட மிக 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 குறைந்த சதவீதத்தில் தான் இவ்வளவு காலத்தில் நடந்திருக்கிறது என்பதையும் தெரிவிக்கிறார்கள். மற்ற வாகனங்கள்ல நடக்கக்கூடிய விபத்தை விட விமான விபத்து என்பது மிக குறைவாக அரிதாக நடக்கக்கூடிய ஒன்றுதான் என்பதையும் தெரிவிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார். அதில் இதுல நாம கவனிக்க வேண்டிய விஷயம், இது விபத்து எதர்ச்சையாக நடக்கக்கூடியது, விபத்துக்கு காரணம் நாம தேட முடியாது என்பதெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் இது முழுக்க முழுக்க அலட்சியத்தின் விளைவாக நடைபெற்றிருக்கிறது என்பதையும் இதில் நாம சேர்த்து கவனிக்கக்கூடிய வகையில இந்த விமானத்தின் வரலாறு காட்டுகிறது. இப்போது விபத்திற்குள்ளான விமானம் என்பது போயிங் செவன் எயிட் செவன் என்ற மாடல் விமானம் தான் விபத்துக்குள்ளாகி இருக்கிறது. இந்த விமானம் கடந்த சில மாதங்கள்லயே உலக அளவுல, இந்திய அளவுல மட்டும் இல்ல, உலக அளவுல இந்த மாடல் விமானம் பல்வேறு ஏர்லைன்ஸ் மூலமாக ஓடக்கூடிய இந்த விமானம் பல்வேறு சிக்கல்களை சந்தித்திருக்கிறது என்பதை தற்போது தெரிவித்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாம இந்த மாடல் விமானத்தில் பல சிக்கல்கள் இருக்கிறதுங்கிறது ஒரு புறம் இருந்தாலும், ஏர் இந்தியா நிறுவனம் அது பல காலமாக அதனுடைய தரம் குறித்து பல்வேறு கேள்விகள் எழுப்பப்பட்டு தான் வருகிறது. அதனுடைய பாதுகாப்பு அம்சம் குறித்து பல்வேறு விதமான விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு தான் வருகிறது. அது அரசுடைமையாக இருந்தது, தற்போது அதை தனியார்மயமாக ஆக்கிவிட்டார்கள். அப்ப இப்படி இந்த ஏர் இந்தியாவுடைய பாதுகாப்பு குறித்து பல்வேறு கேள்விகள் ஆரம்பத்திலிருந்து இருந்து கொண்டிருக்கிறது. சமீபத்துல கடந்த டிசம்பர் மாதம் இதே ஏர் இந்தியா விமானம் டெல்லியிலிருந்து புறப்படுகிறது. புறப்பட்ட அந்த விமானத்துல கோளாறு ஏற்பட்டு கிட்டத்தட்ட அதை தரை இறக்குவதற்கு இருபத்தி எட்டு மணி நேரங்கள் மிகப்பெரிய போராட்டத்துக்கு பிறகு பாதுகாப்பாக தரை இறக்கப்படுகிறது. அப்ப இதுல எந்த உயிர் சேதமும் இல்லை. ஆனால் இப்படியான சிக்கல்கள் தொடர்ச்சியாக இந்த விமானத்தில இருந்துகிட்டு இருக்குது என்பதை தெரிவிக்கக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. அதே மாதிரி ஏர் இந்தியாவுல இந்த விமானம், இந்த ட்ரீம் லைனர் என்ற மாடலை கொண்டிருக்கிற இந்த விமானம் இரண்டாயிரத்தி பதினைந்திலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரைக்குமே முப்பத்தி ரெண்டு மேஜர் ஆக்சிடென்ட்டுகளை, மேஜர் விபத்துகளை இது வந்து சந்தித்திருக்கிறது. அதே போல இந்த விமானம் அறிமுகம் செய்யப்பட்டு பதினான்கு மாதங்களில் மட்டும் நூத்தி முப்பத்தாறு சிறிய சிறிய பிரச்சனைகளையும் சந்தித்திருக்கிறது என்று தெரிவிக்கிறாங்க. அப்ப தொடர்ச்சியாக இந்த ஏர் இந்தியா நிறுவனமும் சரி, இந்த Boeing seven eight seven Dreamliner என்கின்ற இந்த விமானமும் சரி, தொடர்ச்சியாக பல்வேறு சிக்கல்களை, பாதுகாப்பு கேள்விக்குறிகளை சந்தித்திருக்கிறது என்பதை செய்தி ஊடகங்கள் நமக்கு தெரிவிக்கிறது. அப்ப முதலில் ஒரு ஆட்சியாளர்கள் என்பவர்கள் மக்களுக்கான ஆட்சியாளர்களாக இருக்க வேண்டும். மக்களுக்கான ஆட்சியாளராக இருக்கின்ற பொழுது அவர்கள் ஒரு முறை ஆரம்பத்தில் முதல் தடவை ஒரு கோளாறு, ஒரு பிரச்சனை, பாதுகாப்பு குறைபாடு என்று வருகிற பொழுதே அதை சரி செய்வதற்கான நிரந்தர தீர்வை காண்பதற்கான முயற்சியில் இறங்கியிருப்பார்கள் என்றால் இத்தனை உயிர் சம்ப இழப்புகளை தவிர்த்திருக்கலாம். அப்ப இவ்வளவு உயிரிழப்புகள் இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிறது. அவர்களுக்கு நிவாரண தொகை கோடி ரூபாய் கொடுத்தாலும் உயிர் திரும்ப வர போறது இல்லை. அப்ப இனி அரசாங்கம் என்ன செய்யணும்னா, இனிமேல் இது போன்ற ஒரு அசம்பாவித சம்பவம் நடைபெறாமல் நிரந்தர தீர்வை இதற்கு எட்டக்கூடியவர்களாக இருக்கணும். பயணிகள் இப்ப ஏர்போர்ட் பிளைட்ல பயணிக்கிறாங்கன்னா பயணிகளுக்கு அவ்வளவு கட்டுப்பாடு போடுறாங்க. பயணிகளை செக் பண்றதுல, பயணிகளை வந்து அவர்களை சோதிக்கிறதுல, அவர்களுடைய லக்கேஜ்களை சோதிக்கிறதுல அவ்வளவு பெரிய கட்டுப்பாடுகள் இருக்குது. எதை கொண்டு வரணும், எதை கொண்டு வரக்கூடாது என்று பல்வேறு பாது கட்டுப்பாடுகள் இருக்குது. இதெல்லாம் இருப்பதை போல அந்த ஏர்லைன்ஸுக்கும் பிளைட்டுக்கும் அதனுடைய பாதுகாப்பையும் உறுதி செய்வது ஒரு அரசாங்கத்தினுடைய கடமை. அப்போ இதுல பொருளாதார ஊழல் எதுவும் இருக்கிறதா, இதுல வந்து யார் யார் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள், இந்த அலட்சியத்துக்கு யார் யாரெல்லாம் காரணம் என்பதை கண்டறிந்து உடனடியாக தக்க நடவடிக்கை எடுக்கக்கூடியவர்களாக அரசாங்கம் இருக்கணும். இந்த பிளைட்டை, இப்போது விபத்துக்குள்ளான பிளைட்டு புறப்படுவதற்கு முன்பாக அதில் பயணித்த ஒரு பயணி வீடியோ எடுக்கிறாரு. இதுல ஏசி வேலை செய்யல, பல்வேறு கோளாறுகள் இருக்குதுன்னு அவர் தன்னுடைய சமூக வலைதளத்தில் அந்த வீடியோவை பதிவு செய்திருக்கிறார். அப்ப ஒரு கோளாறு உள்ள, பாதுகாப்பு குறைபாடு உள்ள ஒரு விமானத்தை புறப்படுவதற்கு யார் அனுமதி கொடுத்தது? ஏன்னா புறப்பட்டு ரொம்ப தூரம் கூட பயணிக்கல.
புறப்பட்டு ஒரு முப்பது நொடியில அது வெடித்து சிதறி இருக்கிறது. டேக் ஆஃப் ஆகி முப்பது செகண்ட்ல. அப்ப என்ன, எவ்வளவு பெரிய அலட்சியம், எவ்வளவு பெரிய ஊழல், அல்லது இதற்கு பின்புலத்தில் வேறு ஏதேனும் காரணங்கள் இருக்கிறதா என்பதை விமானத்தில் கிடைக்கக்கூடிய அந்த பிளாக் பாக்ஸ் கருப்பு பெட்டியை வைத்து உடனடியாக கண்டறிந்து இதில் சம்பந்தப்பட்டவர்கள், இதனுடைய அலட்சியத்தில் துணை நின்றவர்கள், இதில் அலட்சிய போக்கு காட்டியவர்கள் என்று எல்லோருக்கும் கடுமையான நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும். இனி இது போன்ற பாதுகாப்பு குறைபாடுகள் ஏற்படாமல் இருக்க நிரந்தர தீர்வை எட்டணும். ஏன்னா இன்றைக்கு அரசாங்கங்கள் என்னன்னா நிரந்தர தீர்வை எட்டக்கூடியவர்களாக இல்லை. பொதுவாக ஒரு மது அருந்து விட்டு ஒருத்தன் வாகனம் ஓட்டுறான்னா அவனுக்கு ஃபைனு போட்டு எந்த பிரயோஜனமும் இல்லை. மதுவை ஒழிப்பதுதான் நிரந்தர தீர்வு. மதுவை ஓட்டிட்டு கார் ஓட்டுறான்னா அவனுக்கு ஃபைனு போட்டுட்டா அது மக்களை சமாளிப்பதற்கான தீர்வு. மக்களை பொறுத்தவரையிலே இது போன்ற சமாளிப்பதற்கான தீர்வை எதிர்பார்க்கவில்லை, நிரந்தர தீர்வை எதிர்பார்க்கிறார்கள். அதை ஆட்சியாளர்கள் வழங்கக்கூடியவர்களாக, உறுதி செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الله أكبر الله أكبر.